பெருநகர chennai மாநகராட்சி ஒன்றாவது மண்டலம் ஐந்தாவது வார்டுக்கு உட்பட்ட ஸ்ரீரங்கம் நியூ டவுன் பகுதியில் உள்ள பூங்காவில் ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கே.பி.சொக்கலிங்கம் தலைமையில் ஏரியா சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஸ்ரீரங்கம் நியூ டவுன், சக்திபுரம், காந்தி நகர், திருவள்ளூர் நகர் உள்ளிட்ட பகுதி பொதுமக்கள் பங்கேற்று பேசுகையில், குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீரமைத்து தரும்படியும், பாதாள சாக்கடை வசதிகளை மேம்படுத்தி தரும்படியும், புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சாலைகளில் வேகத்தடை அமைக்க வேண்டும், மின் விளக்குகள் சீரமைப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
ரெண்டாவது தெரு.
இந்த கோரிக்கைகளை அதிகாரிகள் பதிவு செய்து கொண்டு உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர். இதில் chennai வடகிழக்கு மாவட்ட அயலக அணி தலைவர் S T Shankar, R Vivekanandan, Ramesh உட்பட பெருநகர chennai மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள், ஊர் நிர்வாகிகள், பொதுமக்கள், dmk நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர். பப்ளிக் நியூஸ் டிவி செய்தியாளர் கிருஷ்ணகுமார்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டோ மெக்கானிக் ஷாப் வந்து ஒன்று இருக்குது, நம்ம ஊர் எதிரில் பாரதி நகரில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அதிகமாக பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகுது, எல்லாருக்கும் தெரியும். அங்கே வளைவான இடம், ரோட்லேயே வச்சு மெக்கானிக் வேலை செய்கிறாங்க. அது நம்ம டிராஃபிக் போலீஸோ இல்லை நம்ம ஏகிட்ட அது ஒரு நடவடிக்கை எடுத்து அந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு ஒரு தக்க ஒரு இது பண்ணணும்ண்ணா. ரொம்ப அதிகமாக.
பாதி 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 ரோட்டுக்கு மேலே நிறுத்திக்கிறாங்க. அந்த வெள்ளை கோடு இருக்கு பாருங்க, அந்த கோட்டில் நிறுத்திக்கிறாங்க.
ஆமாண்ணா,
அது வேற வளைவு, அது வீட்டில் போகும்போது.
அதுக்கு ஒரு நடவடிக்கை சீக்கிரமாக எடுக்கணும்ண்ணா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாதாள சாக்கடை அப்படி கிழிக்குது, ரொம்ப பள்ளமாக இருக்குது. அந்த சேம்பர் பார்த்தீங்கன்னா பள்ளமாக இருக்குது, ரொம்ப இதுவாக இருக்குது. கொஞ்சம் அதுவும் ஒரு நோட் பண்ணிக்கண்ணே. அப்புறம் பாரதியார் நகரில் பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லா ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளம் பள்ளமாக இருக்குது. அந்த மேனுவல் சுற்றி தான் பள்ளமாக இருக்குது, வண்டியை ஓட்ட முடியல. அப்புறம் ரெண்டாவது தெருவு நம்ம பாரதியார் ரெண்டாவது தெருவில் சங்கத்து மேலே ஏறும்போது முனையில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பள்ளமாக இருக்குண்ணே. அந்த பாதாள சாக்கடை போட்டிருக்கோம் இல்லையா, மழைநீர் வடிகால் வாரியம், அங்கே பார்த்தீங்கன்னா மூணு முனையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பள்ளமாக இருக்குது. கொஞ்சம் அங்கே ரப்பீஸ் கோட்டு கொஞ்சம் மோடு ஆகிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குண்ணே.
ரயில்வே கேட்டு ஓரம் பார்த்தீங்கன்னா நிறைய தவறுதான ஒரு சம்பவங்கள்லாம் நடக்கும். நம்முடைய எம்சி கிட்ட சொன்னோம். எம்சி வந்து அந்த பக்கம்லாம் லைட்டு போட்டு கொடுத்தாரு. ஆனால் லாஸ்ட் வரைக்கும் போட்டு கொடுத்தாரு. ஆனால் சின்ன வரைக்கும் தான் போட்டு வச்சு கொடுத்து கொடுத்துருக்காரு. அவருக்கு அதுக்கு நன்றி தெரிவித்துக்கிறேன்.
ஆனால் அதில் குறுக்கிடுன்னு நினைக்காதீங்க. இப்போ டெண்டரு வைக்க போகிறாங்க. டெண்டர் என்னைக்கு சார் வைக்க போகிறாங்க? ஸ்ட்ரீட் லைட்டு தம்பியை சொன்னார் அவர். ஆமாம், அது ரயில்வே கேட்டு வரைக்கும் அது நான் தானே போடுறது. அதாவது முன்னாடி போட்டிருப்பாங்க. ஏன் நிறுத்துறேன் நான் மற்ற இடத்துல அறுத்து அறுத்து மூணு அடிக்கு நாலு அடிக்கு போடுறாங்க. இப்படி போட்டு என்னாச்சு, அதுக்கப்புறம் அங்கே உள்ளவங்க பதில் சொல்லணும்ல. ஒன்று போட்டால் புதுசாக போடுங்க, இல்லையா விட்டுடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அது ஒரு நூற்றி ஐம்பது அடி இருபத்தஞ்சு அடிக்கு ஒரு போஸ்ட் போடணும். போஸ்ட் போட்டால் தான் அது முறையான லைட்டாக இருக்கும். இவங்க என்ன பண்ண கீழே அறுத்து போட்ட போஸ்ட் எடுத்துகிட்டு போய் நாலு அடி மூணு அடிக்கு போடுறாங்க. அப்புறம் நான் எப்படி அங்கே பதில் சொல்ல முடியும்? கொஞ்சராஜன் அப்புறம் பதில் சொல்ல முடியுமா? ஏதோ வெளிச்சமாக இருந்தால் பரவாயில்ல, தப்பிச்சிடலாம். அது இங்கே பக்கத்தில் தரையில் வச்சு மூணு அடி போட்டு தரையில் போட்டோம்னா பிரயோஜனம். அதனால இப்படி போடாதீங்க, போட்டால் புதுசாக போட்டு கொடுங்க, இல்லைன்னா விடுங்க, நானே என்னோட சொந்த செலவுலேயே நான் போட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன பிறகு இப்போ டெண்டர் அதிகபட்சமாக ஒரு வாரம் பத்து நாள் டெண்டர் வச்சு அதை போட ஆரம்பிச்சிருவாங்க.
ஹலோ.
சரி, நம்ம இங்கே இதை எல்லாத்தையும் நம்ம போட்டிருந்த லைட்டு கூட கழட்டிடுவாங்க, புதுசாக போடுவாங்க. புதுசான போஸ்டர் போட்டு நம்ம இதில் இருந்து விம்கோ ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக அந்த நம்முடைய எர்ணாவூர் மேம்பாலம் வரைக்கும் போட்டு கொடுத்துருவாங்க.